பொதகுலி பாய்ஸோட இரண்டாவது நாள் சம்பவம். நேற்று எல்எஸ்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி அடிச்சாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆர்சிபியை வந்து எஸ்ஆர்ஹெச் அடிச்சிட்டாங்க. கீழே இருக்கவங்கெல்லாம் நீங்கள் எப்பட்றா போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு பொழந்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். விராட் கோலி வந்து களத்தில் இருக்க வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பா அடிச்சு ஜெயிச்சிருவாங்க போல இருக்கு, பழைய ஆர்சிபி கிடையாதுடா புது ஓஜி ஆர்சிபிடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்க்கும்போது டேய் அந்த சிராஜ் ஐம்பது ரன்னு கொடுத்து அந்த ஆர்சிபியை வந்து கண்முன்ன கொண்டு வந்து நிறுத்துனாங்க. இருந்தாலும் ஜெயிக்கிற மாதிரி இன்டென்ட்ல வந்தாங்க, பார்த்தீங்கன்னா தோத்து போயிட்டாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து மும்பைக்கு ஏதோ நல்லது பண்ற மாதிரி ஏதோ பச்சி சொல்ற மாதிரி இருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, ரொம்ப பாசிட்டிவாக போடுறீங்க. ஒரு சில பேர் வந்து நீ ஆர்சிபியோட சொம்பு, நீ வந்து சிஎஸ்கேக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிற, எம்ஐயோட சொம்பு அப்படின்ற மாதிரிலாம் சொல்றீங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு கிரிக்கெட் விமர்ச விமர்சகராக தான் இருக்கேன். அதாவது திரை விமர்சனம் மாதிரி ஒரு விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்கேன் ஒழிய, எனக்கும் ஒரு டீம் வந்து ரொம்பவே பிடிக்கும். ஆனால் அது என்னை தெரியாமல் வரலாமே ஒழிய நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த டீமுக்கு வந்து சொம்படிச்சு பேச மாட்டேன். சிஎஸ்கேல இருக்க பாசிட்டிவ் அவ்வளோ சொல்லுவேன், சிஎஸ்கேல இருக்க நெகட்டிவ் அவ்வளோ சொல்லுவேன், ஆர்சிபியில் இருக்க பாசிட்டிவ் அவ்வளோ நான் மட்டும் சொல்லுவேன். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேமே வச்சுக்கிட்டு ஒரு டீமுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறாங்க. அந்த மாதிரி நான் பண்ணவே இல்லை. எல்லா டீமுக்கும் சப்போர்ட் பண்ணி தான் பேசிகிட்டு இருக்கேன். எல்லா டீமுக்கும் பார்த்தீங்கன்னா குறைகள் இருந்தால் விமர்சனம் தான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால ஒரு டீமுக்கு சம்மந்தப்பட்டு நான் பேசவே கிடையாது. இந்த விஷயத்தை வந்து சொல்ல விரும்புகிறேன். இன்னைக்கு மேட்சை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து டாஸை ஜெயிச்சுட்டு வந்து இன்னைக்கு ஜித்தேஷ் சர்மா தான் வந்து கேப்டனாக வந்தார். ஆல்ரெடி ரொம்ப நாளைக்கு முன்னாடி அவர் தான் கேப்டன்சி பண்ணுவாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்ஜுரின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். வந்து இன்னைக்கு இம்பாக்ட் பிளேயராக தான் உள்ளே வந்தார். நாங்கள் பவுல் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொன்னார். அங்கேயே எனக்கு வந்து அடே அவங்க பேட்டிங் லைனை பார்த்தாடா சொல்கிறீங்க, அவங்க வந்து உள்ள கேம்ல இருந்தாவே போட்டு கொளுத்துவாங்க, எனக்கு இனிமேல் எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க, கண்டிப்பாக அடிச்சு பொழக்க போறாங்கன்னு நினச்சேன். அதே மாதிரியே ஓப்பனிங் வந்து பார்த்தீங்கன்னா டிராவிஸ் ஹெட் வந்து லைட்டாக தான் ஆக்சிலேட்டரு. அங்கிட்ட அபிஷேக் சர்மா இர்ரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு பொழந்து கட்டிட்டு இருந்தாரு. என்னை பொறுத்தவரைக்கும் பவர் பிளேல மூணு ஓவரில் ஐம்பது அடிச்சிட்டாங்க. அவர் விக்கெட் போகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஓவருக்கு சிக்ஸு ஃபோரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற லெவலில் அடிக்கிறாங்க. எனக்கு இப்போ புவனேஸ்வர் குமாரை பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. இது எங்கள் பழைய வேலாயுதான இல்லை அப்படிங்கிற மாதிரி, இது பழைய புவனேஸ்வர் குமாரே இல்லை, யாருன்னே தெரில. சிராஜ் எதுவும் உடம்புக்குள்ளே இருக்காரான்னு சொல்லி தெரியவே இல்லை. ஓவர் கிளி கிளின்னு கிளி அவர் போட்டாவே சிக்ஸ் ஃபோராக அடிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு விக்கெட் தான் எடுத்தார், இருந்தாலுமே அவர் ஓவர் ரொம்ப எக்ஸ்பென்சிவாக கொடுக்குறாரு. இன்னைக்கு ஷெப்பர்ட் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலு ரன்னு கிட்ட கொடுத்தாரு, ஒரு ரெண்டு விக்கெட் எடுத்தாரு. இருந்தாலும் ஜித்தேஷ் சர்மாவோட கேப்டன்சி வந்து இன்னைக்கு சுத்தமாக புவராக தான் இருந்துச்சு. அது அங்கித் வர்மா பார்த்தீங்கன்னா ஸ்பின்னு தான் வேற லெவலில் கொளுத்துவாருன்னு தெரியும். திரும்பி சுயாசு போடு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவரை கொடுக்கறது, குணாலை கொடுக்கறது, தேவையில்லாத ஆகாத வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த இடத்துல திரும்பி ஷெப்பர்டையோ அந்த இடத்துல கொடுத்து ஓவரை கொடுத்து ஓட்டியிருக்கலாம். தேவையில்லாம பண்ணதுனால தான் ரன் எங்கேயோ போச்சு.
இஷான் கிஷனு மும்பையிலேருந்து போன வந்தேன் ஒரு செஞ்சுரி, அதுக்கப்புறம் ஒரு மேட்ச் கூட விளங்கலை. இன்னைக்கு விளங்கியே ஆகணும், இல்லைன்னா நம்மளை வந்து ரீட்டைன் பண்ண மாட்டாங்க, காவியாக்கா வெளியில தள்ளிடுவாங்கன்னு சொல்லிட்டு தலைவன் இன்னைக்கு வேற லெவலில் பார்த்தீங்கன்னா பேட்டிங் ஆடினாப்புல தொண்ணூற்றி நாலு ரன் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நான் ஒரு செஞ்சுரி போடுவார்னு நினச்சேன். பால் கொஞ்சம் இல்லாதனால போட முடியல. மற்றபடி விக்கெட் போய்கிட்டே இருக்கு. ஒரு ஓவருக்கு வந்து சிக்ஸ் ஃபோர் போனால் அடுத்த ஓவரில் வந்து விக்கெட் போகுது. விக்கெட் போனாலுமே கூட பார்த்தீங்கன்னா ரன் மலையை வந்து எஸ்ஆர்ஹெச் வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்தவே இல்லை. ஆர்சிபி பார்த்தீங்கன்னா ஓவர் மாற்றிக்கிட்டே இருக்காங்க. யார் வந்தாலும் போட்டு பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க. அங்கித் வர்மா வந்து அவர் ஒரு இன்னிங்ஸ் ஆடுறாரு, கிளாசன் வந்து அவர் ஒரு இன்னிங்ஸ் ஆடுறாரு, அபினவ் மரம் வந்தாலும் அவர் ஒரு சிக்ஸ் அடிச்சுட்டு போறாரு, பேட் கமின்ஸ் கடைசியில வந்து ஒரு சிக்ஸ் அடிக்கிறார். யாருமே ஐம்பது அந்த மாதிரிலாம் போடவே இல்லை. வந்தாலே இருபது முப்பது பதினஞ்சு அந்த மாதிரி குரூசியல் இன்னிங்ஸ் தான் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இஷான் கிஷன் தான் கடைசி வரைக்கும் வந்து இருந்து மேட்ச் எடுத்துட்டு போறாங்க. இரநூறு பிளஸ் அப்படின்னாவே ஒரு ஆயா நடுக்கமா இருக்கேடா அப்படின்ற மாதிரி ஆயிரும். ஆர்சிபி இரநூறு பிளஸ் வந்து ஒரு தடவை ஒரு ரெண்டு மூணு தடவை தான் சேஸ் பண்ணியிருப்பாங்க. இரநூத்தி முப்பத்தஞ்செல்லாம் அவங்க சேஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் ஹாஃபே தெரிஞ்சு போச்சு. இருந்தாலுமே டிம் டேவிட் இருக்கார்ல, இன்ஜிரியா தம்பியை தூக்குங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் டிம் டேவிட் ஷெப்பர்டு வந்து அவர் ரெண்டு ஓவருக்கே ஐம்பத்தஞ்சு அடிப்பார். கோலி சேஸ் மாஸ்டரு, சால்ட் வேற செம்ம ஃபார்ம்ல இருக்காரு, இன்னைக்கு இருக்குடியா அப்படின்ற மாதிரி தான் இருந்தேன். அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ஆர்சிபி வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. ஓப்பனிங்ல ரெண்டு கேட்ச் வந்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். சால்ட்டு பார்த்தீங்கன்னா சால்ட்டு ஏதோ கரகரங்குதே என்ன ஆகுது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இருந்தாலுமே வந்து விராட் கோலி வேற லெவல்ல ஸ்பெல்ல ஆரம்பிச்சாரு. நான் கூட தலைவன் இன்னைக்கு நூறு போட்டு தான் போவான் போல இருக்கு, வேற மாதிரி வந்து பேட்டிங் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. அந்த ஹர்ஷத் தூபேன்னு சொல்லிட்டு கரெக்டாக வந்து விராட் கோலியை விக்கெட் எடுத்தாரு. அங்கதான் வந்து மொமெண்டம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சைடு வந்து ஷிஃப்ட் ஆச்சு. அப்படி இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அடுத்து சால்ட்டு போட்டு கொளுத்த ஆரம்பிச்சுட்டாரு. ஏதோ கிராம்போ போட்டு தலைகீழாக படுத்து குதிச்சுக்கிட்டு இருந்தேன், என்னால முடியலடா ஊற்றி விடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜூஸுக்கு குடிச்சிட்டு இன்னைக்கு கொளுத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கொளுத்த ஆரம்பிச்சாரு. வேற லெவல்ல அடிச்சு ஒரு அறுபத்தி நாலு ரன் வரைக்கும் தேத்துனாரு. அவர் இன்னைக்கு களத்துல அவர்ல விராட் கோலி யாராச்சும் ஒரு ஆள் இன்னைக்கு நூறு போட்டிருந்தாங்கன்னா கூட ஆர்சிபி வந்து டூ பாயிண்ட் ஓ தான், இந்த ஈசாலா கப்பு தான் அப்படின்ற மாதிரி வேற லெவலில் இன்னைக்கு ஜெயிச்சிருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா கரெக்டான நேரத்தில் வந்து அவுட் ஆயிட்டாங்க. சால்ட்டை கரெக்டான டயத்தில் பார்த்தீங்கன்னா பேட் கமின்ஸ் வந்து விக்கெட் எடுத்துட்டாரு. அப்போ இருந்தாலுமே வந்து லைட்டாக ஜித்தேஷ் சர்மா லைட்டாக ஆக்சிலேட்டர் பண்ணிக்கிட்டு இருந்தாரு. என்னடா ஆகுது என்னடா ஆகுதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவர் விக்கெட் போக அடுத்து அவர் மட்டும் தான் நின்றுட்டு இருந்தாரு. அப்புறமேட்டு இஷான் மலிங்கா வந்தாரு பாருங்க, கரெக்டான நேரத்தில் வந்து ரஜத் பட்டிதாரை வந்து ரன் அவுட் ஆக்குனாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷெப்பர்ட் அழகா இப்படி போட்டார், இப்படி கேட்ச் பிடிச்சிட்டு போயிட்டாரு. சூப்பரான விக்கெட் வந்து அவர் தான் கேம்குள்ள திரும்பி கூப்பிட்டு வந்தாரு. அப்புறமேட்டு அங்கிட்ட ஜித்தேஷ் சர்மா யாராலையுமே அடிக்கவே இல்லை. டிம் டேவிட் ஆல்ரெடி முடியலைன்னு தெரியுது. நீங்கள் ஃபைனல் வரைக்கும் போகணும் இல்லை பிளே ஆஃப்ல நல்லா பண்ணணும் அப்படின்னா அவரோட ஃபிட்னஸ் வந்து ரொம்பவே முக்கியம். அவர் பார்த்தீங்கன்னா நீச்சல் அடித்து விளையாண்டுட்டு இருக்காரு. அவரை பார்த்தீங்கன்னா கால் உடஞ்சாலும் எனக்கு ரன் அடி அப்படின்னு சொன்னார். குணால் பாண்டியாவை தான் இன்னைக்கு நான் தேடிக்கிட்டு இருந்தேன். என்ன சிங்கிள் சிங்கிளாக அடிச்சுருக்கு தலைவா, நீ ஒரு ஆல்ரவுண்டர் சிக்ஸுக்கு ஃபோர் போடு அப்படின்னு பார்த்தா முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அண்ணன் வந்து எப்படி சுற்றிக்கிட்டு இப்படி பின்னாடி அடிச்சு அவுட் ஆவாரோ அதே மாதிரி அவருமே அவுட் ஆகிட்டு போயிட்டாரு. ஓவராலாக பார்க்கும்போது எல்லாருமே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. அவங்களால ஒரு இரநூறு ப்ளஸ் அந்த மாதிரி தான் வந்து ரன்களை வந்து அடிக்க முடியாமல் வந்து திணறி வந்து இன்னைக்கு ஆர்சிபி வந்து போயிட்டாங்க. இவங்கெல்லாம் என்ன நல்லது பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் மும்பைக்கு நல்லது பண்ணுற மாதிரி தான் இருக்குது. நேற்று எல்எஸ்ஜி வந்து ஜிடியை தோக்க வச்சுட்டாங்க. ஜிடி இன்னும் ஒரு மேட்ச் தான் இருக்குது, அது சிஎஸ்கே கூட இருக்குது. சிஎஸ்கே எப்பயே டோர்னமெண்ட் விட்டு வெளில போயிட்டாங்க. அப்படி இருந்துமே பார்த்தீங்கன்னா மற்ற யாராச்சும் டிஸ்டர்ப் பண்ண இன்ன வரைக்கும் டிஸ்டர்பே பண்ண மாட்டேங்கிறாங்க. ரெண்டு பாயிண்டா ஆட்டோக்கார தம்பியை கூப்பிட்றா அப்படின்ற மாதிரி தான் அடிக்கிறாங்க. ஹோப்லி பார்த்தீங்கன்னா சிஎஸ்கேவோ கடைசி மேட்சை அதில் ஜெயிச்சுட்டு போகணும் தான் ரசிகர்கள் எல்லாமே விரும்பிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதில் ஜெயிச்சாங்கன்னா ஜிடி வந்து அந்த அதே பதினெட்டு பாயிண்டில் தான் இருக்க முடியும். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப்க்கும் டெல்லிக்கும் இருக்குது. டெல்லி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி லிட்ரலி சொல்லப்போனால் மும்பையே ஒரு மாதிரி பயமுத்துனாங்க. அவங்க டாப் ஆர்டரே பார்த்தீங்கன்னா கலட்டி விட்டு நடுவில் வந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆட விடாமல் ஒரு மாதிரி பயமுத்துனாங்க. அவங்கள்ட்ட பேட்டிங்கும் நிறையவும் இருக்குது. அதனால பஞ்சாப் எதுவும் கலட்டுவாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். பொதகுலி பாய்ஸோட மூணாவது நாள் சம்பவத்தை நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அது பஞ்சாப் வந்து இவங்க கூட இப்போ டெல்லி கூட தோத்துட்டு மும்பை கூடயும் தோத்துட்டாங்க அப்படின்னா, ஜிடி வந்து ஒரு மேட்ச் தோத்துருச்சு அப்படின்னா ஆப்சல்யூட்லி ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்து எம்ஐ போயிரும். இதெல்லாம் நடக்கிற மாதிரி விஷயங்கள் தான் போயிட்டு இருக்கு. நான் வந்து எஸ்ஆர்ஹெச்சை பற்றி ஒரு விஷயம் சொல்லியே ஆகணும். நம்ம ப்ரெடிக்ஷன் வீடியோலேருந்து இந்த சீசன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடிலேருந்து ஒன் ஆஃப் the செம்ம டீமு, செம்ம பேட்டிங் லைன் அப்புன்னு சொன்னது வந்து எந்த டீம் இருந்தாலுமே நான் ஃபஸ்ட்டு சொன்னது வந்து எஸ்ஆர்ஹெச்சும் சூப்பரான டீம். அவங்க அவங்க ஏதோ ஒன்று பார்த்தீங்கன்னா அடிக்கணும் அடிக்கணும்னு போயிட்டு பார்த்தீங்கன்னா மேட்ச் வந்து சரியாக பண்ண இன்றைக்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக பண்ணாங்க. பேட்டிங்காக இருக்கட்டும் பவுலிங்காக இருக்கட்டும் செம்மையாக பண்ணாங்க. இந்த டீம் எப்படி வந்து டோர்னமெண்ட்டை விட்டு வெளில போச்சு, போன சீசன் வந்து ஃபைனல் வரைக்கும் போனாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அவங்களுக்கு அந்த மழைனால ஒரு மேட்ச் வந்து கட்டாச்சுல ஹர்ஷல் பட்டேல் கூட சிரிச்சுக்கிட்டு இருந்தார் பார்த்தீங்களா. அந்த மேட்ச் நூற்றி முப்பத்தி மூணுக்கு ஆல் அவுட் எடுத்திருப்பாங்க டெல்லியை. அந்த மேட்ச் ஒரு ரெண்டு பாயிண்ட் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஒரு வந்து பதினோரு பாயிண்ட் நினைக்கிறேன், அப்போ சேர்த்தா பதிமூணு பாயிண்ட். நடுவில் ஒரு ஒரு சில மேட்சுகள் வந்து நல்லா பண்ணியிருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து ஒரு மொமெண்டம் அவங்கள விட்டு போயிருக்கும். அதில் ஒரு ரெண்டு மேட்ச் மட்டும் எப்படியோ ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு, ஒரு இன்னும் ஒரு மேட்ச் இருக்குது பதினேழு வந்தால் பிளே ஆஃப்ல வரதுக்கான சான்ஸ் அவங்களுக்கு வந்து கணிசமாக இருந்துச்சு, நல்லா பிரகாசமாக இருந்துச்சு. நடுவில் எங்கேயோ விட்டாங்க, மழை வந்து சதி பண்ணி பார்த்தீங்கன்னா அவங்க வெளியிலையுமே போயிட்டாங்க. இப்போ அடுத்த சீசனுக்கு தான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இன்னும் வந்து வேற லெவலில் வந்து ஒரு ஒரு சில பவுலர்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சமியை நம்பினாங்க பண்ணலை. அந்த மாதிரி ஒரு ஸ்டார் பவுலர் வந்து எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாகவே அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இன்னைக்கு ஹேசல்வுட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபி எவ்வளோ மிஸ் பண்ணுறாங்க. எனக்கு பழைய ஆர்சிபியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. ஒரு ஓவருக்கு முப்பது நாற்பது கொடுத்து இரநூறு அடித்தாலும் இரநூறை வந்து சேஸ் பண்ண முடியாமல் இரநூறு ரன் வந்து பார்த்தீங்கன்னா அடிப்பாங்க, இரநூறு ரன்னை விட்டு கொடுப்பாங்க. சிராஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி போட்டுட்டு இருப்பாங்க. அந்த ஆர்சிபி இன்னைக்கு பார்த்த மாதிரி இருந்துச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம். பிளே ஆஃப் ரேஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இரண்டு மூன்று நான்கு பொசிஷன் வந்து யாருக்கு அப்படின்ற ஒரு இது வந்து இன்னுமே போயிட்டு தான் இருக்குது. நெக்ஸ்ட் வீக் வரைக்கும் வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். உங்களை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு இரண்டு இடங்களை யார் பிடிப்பான்னு நினைக்கிறீங்களோ கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மூன்று நான்கு இடங்களை யார் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறோம் அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிளே ஆஃப்ல வந்து இப்போ ஜெயிச்சுட்டு அந்த ஃபைனல் போகிற இரண்டு அணிகள் யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.